மகிழ் முற்றம் அப்படின்ற ஒரு அமைப்பை நம்ம இன்றைய தினம் ஏற்படுத்த போகிறோம். இது வந்து அரசு பள்ளிக்கு தான் புதுசு. மெட்ரிகுலேஷனில் இது இருக்குது. அது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, வருஷம் ஆரம்பத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூல்லேயே இருக்கிற மொத்த மாணவர்களையும் ஒரு அஞ்சு குரூப்பாவோ நாலு குரூப்பாவோ பிரிச்சுருவாங்க. பிரிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு யூனிஃபார்மும் கொடுப்பாங்க. சிவப்பு கலர், பச்சை கலர் அந்த மாதிரி கொடுத்துட்டு அந்த வெள்ளிக்கிழமை அவங்க அந்த யூனிஃபார்ம் போட்டு வருவாங்க. அந்த ஆண்டு முழுவதுமே பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக நாலு குரூப் பிரிச்சுட்டாங்கன்னா நாலு குரூப்பு தான் என்ன ஆகும், அந்த ப்ரேயர் நடத்துறதுலேருந்து போட்டிகள், போட்டி நடக்க கூட பார்த்தீங்கன்னா green green group, red group அப்படி தான் அவங்க பேர் வச்சுப்பாங்க. ஸோ எந்த குழு ஜெயிக்குது பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு போட்டியாகவே போயிட்டுருக்கோம். ஸோ இதில் மெட்ரிகுலேஷனில் இதை பார்த்துருக்குறேன். நான் ஆக்கூர் பள்ளியில் வேலை செய்யும்போது அப்போ இந்த மாதிரி நாலு குரூப்பாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிரித்து அதை ஒரு ஆண்டு அதை நாங்கள் நடத்துகிறோம். ஒரு விளையாட்டு போட்டி நடத்தினா கூட அந்த நாலு டீமுக்கு தான் போட்டி நடக்கும். ஸோ அதை மாதிரி ஒரு சிஸ்டத்தை இப்போ இந்த ஆண்டு நம்ம கவர்மெண்ட் வந்து நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மொத்தம் அஞ்சு குரூப்பாக பிரிக்கிறாங்க. அந்த அஞ்சு குரூப்பும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இவங்களுக்கு ஒரு ஒரு கலர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ மொத்த மாணவர்களையுமே எமிஸில் போனோம்னா அதுவே என்ன பண்ணுது, அஞ்சு குரூப்பாக பிரித்து நமக்கு லிஸ்ட்டு கொடுத்துருது. இப்போ அதை தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ இந்த நிகழ்ச்சியை வந்து அடுத்த கட்டமாக வந்து தமிழையா வந்து இந்த அமைப்பினுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி அவர் விளக்குவார். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா யார் யார் எந்தெந்த குழுவில் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம திருமலை சார், அவர் தான் வந்து இந்த மகிழ் முற்றத்துக்கான இன்சார்ஜ் ஆசிரியர். ஸோ அவர் தான் என்ன பண்ண போகிறாரு, அடுத்த கட்டமாக உங்களை குழுவை பிரித்து உங்களை உட்கார வைக்க போகிறாரு. அப்புறம் இந்த குழுவுடைய நோக்கங்களை சொல்ல போகிறாங்க. அதோடு இந்த ஆண்டு முழுவதும் என்ன ஆக போகுது, இது அப்படியே தொடர்ந்து அந்த போட்டி, அந்த அஞ்சு குரூப்புக்குமே போட்டி, யார் நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாணவர்களுக்கு அது நடக்க போகுது. சரியா? இது இரண்டு ஆண்டு காலம், ஒரு முறை குழு பிரித்தா இரண்டு ஆண்டு காலம் இது இருக்கும். சரியா? இப்போ நான் தமிழகிட்ட கொடுத்துட்றேன். அவர் என்ன பண்ணுவார், இந்த மகிழ் முற்றத்தை பற்றிய விளக்கமான தகவல்களை உங்களுக்கு தெரிவிப்பார். நன்றி, வணக்கம்.
இந்த மகிழ்முற்றம் அப்படின்றது மாணவர்களுடைய ஆளுமை திறன் மேம்பாட்டு செயல்பாடுகள். மாணவர்களிடத்துல நிறைய ஆளுமை இருக்கின்றது, அதை மேம்படுத்தணும். அதற்குண்டான ஒரு நோக்கம்தான் இந்த மகிழ்முற்றம். அனைத்து பள்ளிகளிலும் பயிலும் மாணவர்களிடையே தலைமை பண்பை வளர்க்கும் வகையிலே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்னும் பெயர்களில் மாணவர்கள் குழுக்கள் அமைத்து மாணவர் தலைவர் மற்றும் மாணவ அமைச்சர்கள் தெரிவு செய்யப்படுவர். இதன் மூலமாக மாணவர்களிடையே அரசியல் அறிவு சார்ந்த அனுபவங்கள் மற்றும் ஆளுமை திறன் மேம்பட மாதிரி சட்டமன்றம் மற்றும் மாதிரி பாராளுமன்றம் நடத்தப்படும். இதுல மாணவர் குழு அமைப்பினுடைய நோக்கம் என்னன்னாக்கா, கற்றல் திறன் மேம்பாடு, மாணவர்கள் ஊக்கம் மற்றும் பங்களிப்பை அதிகரித்தல், மாணவர்கள் விடுப்பு எடுப்பதை குறைத்தல், ஒற்றுமை மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய கல்வியை ஊக்குவித்தல், அனைத்து மாணவர்களுக்குமான வாய்ப்புகள் அளித்தல், நேர்மறை நடத்தைகளை வலுவூட்டுதல், மாணவர் உறவை மேம்படுத்துதல். இந்த அதற்கு ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு ஒரு பெயர் சூட்டப்படும். முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த மஞ்சள், மருதத்திற்கு பச்சை, நெய்தலுக்கு நீலம், பாலைக்கு வெள்ளை. இக்குழு அமைப்பில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் இடம் பெறுவார்கள். ஒவ்வொரு வகுப்பிலும் பயிலும் மாணவர்கள் இவ்வைந்து குழுக்களிலும் இடம்பெறும் வகையிலே பிரிக்கப்பட்டு ஒவ்வொருவருக்கும் வாயிலாக இடஒதுக்கீடு, அதாவது வாயிலாக ஒதுக்கீடு செய்யப்படும். அவ்வாறு ஒவ்வொரு மாணவருக்கும் ஒதுக்கீடு செய்ய மாணவர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட குழுவில் இரண்டு ஆண்டுகள் இருப்பார்கள். மாணவர்கள் வேறு பள்ளிக்கு மாறும் பொழுது சம்பந்தப்பட்டியில் சம்பந்தப்பட்ட பள்ளியில் அவர் இந்த மகிழ்முற்றம் அமைப்பு பள்ளியின் தலைமை ஆசிரியர் மகிழ்முற்றம் என்ற மாணவர் குழு அமைப்பின் திட்டமிட்டு வழிநடத்த வேண்டும். பள்ளியில் உள்ள ஒரு ஆசிரியர் மகிழ்முற்றம் என்ற மாணவர் குழு அமைப்பின் பொறுப்பாசிரியராக நியமிக்கப்படுதல் வேண்டும். மற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் குழுக்கள் முறையில குழுவானது ஒதுக்கீடு செய்யப்படுதல் வேண்டும். ஒவ்வொரு குழுவிற்கும் ஒன்றிற்கு மேற்பட்ட எல்லாரும் கை தூக்கும் முறையில இல்ல குழுக்கள் முறையில தேர்ந்தெடுக்கப்படுதல் வேண்டும். இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பள்ளி அளவிலே மகிழ்முற்றம் ஆசிரியர் கட்டமைப்பு மாற்றி அமைக்கப்படுதல் வேண்டும். இது வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு இருக்கும். இரண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் மீண்டும் புதுப்பிக்கப்படும்.
இதுல தலைமை ஆசிரியருடைய பங்கு என்னன்னாக்கா, இந்த மகிழ்முற்றம் மாணவர் குழு அமைப்பினை திட்டமிட்டு வழிநடத்துதல் வேண்டும். இந்த ஐந்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கொண்ட பள்ளிகள் ஒரு ஆசிரியர் மகிழ்முற்றம் மாணவர் குழு அமைப்பினுடைய தலைமை பொறுப்பாளராக இருத்தல் வேண்டும். மற்ற ஆசிரியர்கள் குழு குழுக்கள் முறையில் ஒதுக்கீடு செய்யப்படுதல் வேண்டும். ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு பொறுப்பாசிரியர் நியமிக்கப்படுதல் வேண்டும். மகிழ்முற்றம் பதவியேற்பு விழா. ஒவ்வொரு குழுவிற்கான மாணவர் தலைவர்கள், வகுப்பு தலைவர்கள் மற்றும் பொறுப்பு ஆசிரியர், குழுவிற்கான பொறுப்பு ஆசிரியர்கள் ஆகியோருக்கான பதவியேற்பு விழாவானது அனைத்து பள்ளிகளிலும் குழந்தைகள் தினமான அந்த நவம்பர் பதினாலாம் தேதி அன்று திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்க வேண்டும். அது இப்பொழுது நடத்தப்படுகிறது. பள்ளி அளவிலான மகிழ்முற்றம் மாணவர் குழு அமைப்புக்கான செயல்பாடுகள் பொதுவாக வந்து எம்எஸ் தளத்தின் வாயிலாக ஒவ்வொரு மாணவருக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள குழுவினை பற்றிய சார்ந்த மாணவருக்கு தெரியப்படுத்துதல் வேண்டும். பள்ளி அளவில் நடைபெறும் செயல்பாடுகளுக்கான கல்விசார் மற்றும் கல்விசாரா செயல்பாடுகள், கல்வி இணை செயல்பாடுகள் மற்றும் மாணவர் வருகை போன்றவற்றின் அடிப்படையிலேயே ஒவ்வொரு குழுவிற்குமான மதிப்பெண்கள் வழங்கப்படும் என்பதை பற்றிய விளக்கத்தினை மாணவர்களுக்கு எடுத்து உரைத்தல் வேண்டும். இந்த மகிழ்முற்றம் என்ற மாணவர் குழு அமைப்பு பள்ளி அளவில் நடைமுறைப்படுத்தப்படுவதன் அடையாளமாக ஒவ்வொரு குழுவினை குறிக்கும் வண்ணத்திலான கொடி பள்ளி அளவில் இருப்பதை உறுதி செய்தல் வேண்டும். பள்ளி அளவில் நடைபெறும் பல்வேறு செயல்பாடுகளில் மாணவர்களுடைய பங்கேற்பினை எம்இஎஸ் தளத்தில் உள்ளீடு செய்வதன் அடிப்படையில் புள்ளிகள் கணக்கிடப்படும். அவ்வாறு மேற்கொள்ளப்படும் கணக்கீட்டின் அடிப்படையிலே ஒவ்வொரு மாத இறுதியிலும் அதிக புள்ளிகளை பெறும் குழுவானது அம்மாதத்திற்கான வெற்றி குழுவாக அறிவிக்கப்பட்டு அக்குழுவிற்கான வண்ணக்கொடி பள்ளியில் அனைவரின் பார்வைக்கும் எதிர்வரும் மாதம் முழுவதும் காட்சிப்படுத்தப்பட வேண்டும். ஜெயிச்சவங்களே அங்கே வின் பண்ணவங்களே அந்த கொடியை பறக்க விட்டு உங்களை சிறப்புப்படுத்துவார்கள். மேலும் ஒவ்வொரு வகுப்பிலும் அந்தந்த வகுப்பிற்கான மாணவர் குழுக்கள் பெற்ற புள்ளிகளை கரும்பலகையிலோ அல்லது அந்த சார்ட் ஒரு காட்சிப்படுத்துதல் வேண்டும். குறிப்பு: இந்த எம்இஎஸ் வழியாக எடுத்துக்கொள்ளப்பட்ட செயல்பாடுகளுக்கான புள்ளிகளுடன் ஒவ்வொரு பள்ளியிலும் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் அந்த ஹவுஸ் டீச்சர் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் சேர்ந்து தீர்மானிக்கக்கூடிய செயல்பாடுகளும் புள்ளிகள் வழங்கப்படலாம். அந்த எம்இஎஸ் தளத்தில் வழிகாட்டு வழிபாட்டு கூட்டத்தில் பங்கேற்றல் மற்றும் வீட்டுப்பாடம் முடித்தல், தன் சுத்தம் பேணுதல் போன்ற செயல்பாடுகளுக்கு அந்தந்த பள்ளியின் விருப்பத்தின் பேரில் செயல்பாடுகளுக்கான புள்ளிகள் நிர்ணயிக்கப்பட்டு ஒவ்வொரு வகுப்பறையிலும் பள்ளிக்கான மாணவர் குழு தகவல் பலகையிலும் கூடுதலாக இடம்பெறச் செய்யலாம்.
மாவட்ட அளவிலான வழிகாட்டுதல் குழு எப்படி இருக்குனாக்கா, மாவட்ட ஆட்சியரினுடைய தலைமையில் முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர், உதவி திட்ட அலுவலர், வட்டார கல்வி அலுவலர்கள் இருவர், பள்ளி தலைமை ஆசிரியர்கள் இருவர், ஆசிரியர்கள் இருவர் ஆகியோர் அடங்கிய ஒரு மாவட்ட அளவிலான வழிகாட்டுதல் குழுவினை ஒவ்வொரு காலாண்டின் இறுதியிலும் கூடி மகிழ்முற்றம் மாணவர் குழு அமைக்கப்படும் அமைப்பினுடைய செயல்பாடுகள் குறித்து தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கருத்துக்களை பெற்று கலந்தாலோசித்து இச்செயல்பாடுகளை உரிய வழிகாட்டுதல்களை பின்பற்றி சிறப்பாக நடத்திட அனைத்து வகை பள்ளி தலைமை ஆசிரியர்களையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்று முதன்மை கல்வி அலுவலர்கள் நமக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த நிகழ்வு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக அந்த குழுக்கள் அந்த குழுக்கள் யார் யார் இருக்காங்கன்றத பொறுப்பாசிரியர் ஐயா அவர்கள் அந்த குழுவில் யார் யார் மருதம், குறிஞ்சி, நெய்தல், முல்லைப்பாலை இந்த நாலு யார் யார் இருக்காங்கன்றத இப்போ அவர் வாசிப்பார்.
பள்ளியினுடைய மதிப்புக்குரிய தலைமையாசிரியர் அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். நம் பள்ளி அளவில் இன்று மகிழ்முற்றம் என்ற தலைமை பண்பை, மாணவர்களுடைய தலைமை பண்பை வளர்ப்பது நோக்கமாக அரசு வந்து இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த மகிழ்முற்றத்தினுடைய பொறுப்பாளர்கள் பதவியேற்பு நிகழ்வு வந்து இப்போ நம்ம பள்ளியில் வந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ பள்ளி அளவில் மகிழ்முற்றம் என்ற நிகழ்வுக்கு நான் பொறுப்பாசிரியராக நியமிக்கப்பட்டுள்ளேன். அதுக்கு தலைமை ஆசிரியர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தற்பொழுது ஒவ்வொரு குழுவில் உள்ள மாணவர்களை வந்து நான் பெயர் வாசிப்பேன். ஸோ நம்ம பள்ளியில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களும் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு உள்ள எல்லா மாணவர்களுமே கலந்து தான் வந்து இந்த டீமாக வந்து எம்இசியில் தானாகவே வந்து அதுவே உருவாயிடுச்சு. ஸோ இப்போ நான் ஒவ்வொரு நேம் வாசிக்கிறேன், எல்லா வகுப்புலேருந்தும் கலந்து தான் நேம் வரும். நான் முதல்ல குறிஞ்சி டீம் வந்து வாசிக்க போகிறேன். ஸோ குறிஞ்சி டீமுக்கு வந்து பொறுப்பு ஆசிரியர் தனியாக அணிக்கு வந்து பொறுப்பாசிரியர் இந்த காவியப்பிரியா மேடம் அவர்கள் அவர்களை வந்து உங்கள் மாணவர்கள் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறேன். இப்பொழுது நான் அந்த குறிஞ்சி அணியில் உள்ள மாணவர்களுடைய பெயர் வாசிக்கிறேன். அந்த மாணவர்களை மட்டும் எழுந்து தனியாக நீங்கள் வந்துருங்க, இந்த பக்கமாக நீங்கள் வந்துருங்க. முதல்ல Akash, R Akash, ninth B, அன்பு அன்பரசி, பன்னிரெண்டாம் வகுப்பு K Bharath,
சீக்கிரம் சொல்றவங்களாம் வந்துட்டே இருக்க லைனா.
Deepika tenth B S Deepika, ninth B Dhanalakshmi, eleventh C Dhanraj, sixth B Dhanushree, ninth B Diwakar, D Diwakar, ninth B D Diwakar, R Divya, V Divya seventh B, J Ezhilan sixth B, K Gokul.
இப்போ நீங்கள் உறுதிமொழி நான் சொல்ல போகிறேன். உங்கள் கையை வந்து இப்படி நீட்டி நீட்டிக்கோங்க, முன்னாடி நீட்டிக்கோங்க. அந்த கையில் கொடி வச்சுக்கோங்க. கையில் கொடி வச்சுக்கிட்டு முன்னாடி கையை நீட்டிக்கோங்க. மாணவர் தலைவர் மட்டும் சொல்லலாம். நாங்கள் மாணவர் தலைவராக மாணவர் குழு அமைப்பின் மதிப்புகளை உணர்ந்து செயல்படுவோம். கற்றலிலும் வாழ்க்கை திறன்களிலும் சிறந்து விளங்குவோம். எங்கள் சக மாணவர்களுக்கு வழிகாட்டியாகவும் முன்மாதிரியாகவும் திகழ்வோம். ஒற்றுமையுடன் செயல்பட்டு எங்கள் பள்ளியின் பெருமையை காப்போம்.
சத்தமா.